அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four எக்ஸாமில் தமிழ் வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு மேலே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் தாண்டி வந்து கேட்டிருக்காங்க. வெளியில் ரொம்ப ரொம்ப அவுட் சோர்ஸாக போயிருக்காங்க. ஈவன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட அகராதி புத்தகங்கள் இந்த மாதிரி இடங்கள்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. பாதிக்கு மேற்பட்ட கேள்வி, ஒரு அஞ்சு கேள்வி பத்து கேள்வின்னு இல்லாமல் நிறைய கேள்விகள் வந்து வெளியிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நிறைய டைம் பேசியிருக்கோம். tnpsc மெம்பர் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் எது எதெல்லாம் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டது என்று நினைக்கிறீர்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பதிலில் பதிவிடுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொஷின் பேப்பர்ஸ் டிசைன் பண்ண அவங்களுக்கு வந்து வெளியிலேருந்து எடுத்திருக்காங்கன்றது தெரியவே தெரியாதா? மறுபடியும் நம்மக்கிட்ட ஒரு அப்டேட் கேட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும் அப்படின்றாங்க. எல்லாருமே என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற் நாற்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து எங்கே இருக்குன்னே தெரியல, இங்கேருந்தெல்லாம் போய் தேடி படிக்கணுமா? ஈவன் மார்னிங் வீடியோவில் சொல்லும் போதும் தமிழ் விர்ச்சுவல் அகாடமிலாம் போய் படிக்கணுமா? அத்தனை நிகண்டுகள் படிக்கணுமா? அத்தனை அகராதி படிக்கணுமா? அத்தனை கலைச்சொல் தொகுப்புகள் நம்ம படிக்கணுமா? இதெல்லாம் படித்தாதான் நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா? ஒரு குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டுக்கு இதெல்லாம் படிக்கணுமா? ஒரு ப்ரொஃபஸர் படிக்கிறாங்க, எக்ஸாம் கிளியர் பண்ண ஒரு பேராசிரியர் இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களாலையுமே ஆன்சர் பண்ண முடியாத கேள்விகளை இங்கே கொண்டு வந்து குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் வைக்கணுமா அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, குரூப் ஃபோரில் எது எதெல்லாம் சிலபஸை தாண்டி வெளியில் இருக்கோ அப்படின்னு நினைக்கிறோமோ, வார்த்தையை பாருங்கள், எது எதெல்லாம் நினைக்கிறோமோ நினைக்கிறதெல்லாமே நம்மளால் அப்டேட் பண்ண முடியுமா? நம்ம நினைக்கிறோம், தேடவே இல்லாமல் நினச்சி நம்மளே அப்டேட் பண்ண முடியுமா? எது எதெல்லாம் இருக்கோ அதை எடுத்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாலும் அங்கேயும் வார்த்தைகள் நினைக்கிறீர்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பதிலில் பதிவிடுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரலையும் எல்லா கேள்வியுமே எது எதெல்லாம் நம்ம சிலபஸ்க்கு வெளியே இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையுமே எடுத்து அப்டேட் பண்ணுங்கள். ஆனால் இதை அப்படியே விடாமல் ஏன் சிலபஸ் தாண்டி முதல்ல வெளியில் கேட்குறாங்கன்ற கேள்வியுமே நம்ம கேட்கணும். சிலபஸ் அப்படின்னும் போது அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க, சிலபஸ் ஆன வார்த்தைகளை நாங்கள் அப்படி தான் கேட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ இலக்கணம் அப்படின்னா அதில் வேர்ச்சொல் இருக்குது, அதை கேட்டிருக்கோம். அதே போல் சொல்பொருள் இருக்குது, அதை கேட்டிருக்கோம். கொஷின் பேப்பரில் அதுதானே கொடுத்துருக்கோம். பொறுத்துக்கன்ற வார்த்தை தானே கொடுத்துருக்கோம். கலைச்சொல்ன்ற வார்த்தை கொடுத்து தான் இருக்கும், வேர்ச்சொல் கொடுத்து தான் இருக்கும், சொல் பொருள் கொடுத்து தான் இருக்கும், கலைச்சொல்ன்ற வார்த்தை சிலபஸில் இருக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் தெளிவாக கேளுங்க, கீழே கொடுத்துருக்கிறதும் சரி, இல்லை சிலபஸ்க்கு மேலே கொடுத்துருக்கிறதும் சரி, தெளிவாக வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? பத்தாம் வகுப்பு வரை அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலே சிலபஸ்க்கு மேலேயும் கொடுத்துருப்பாங்க. மேலே சிலபஸ் இங்கே இருக்கு இல்லைங்களா, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் நூறு கொஷின் அப்படின்றதும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ ஏன் நமக்கு சிலபஸ் அப்டேட் பண்ணுறாங்க இல்லையா, வெப்சைட்டு வெப்சைட் இருக்கக்கூடிய டேஷ்போர்ட்லையும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? இப்போ இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தானே நீங்கள் கொஷின் கேட்டிருக்கணும். அதிகபட்சமாக போனால் லெவன்த் டுவெல்த் வரையும் ஏற்கனவே கேட்டிருந்தீங்க. கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களாம் லெவன்த் டுவெல்த்லாம் படிச்சிருப்பாங்க. சரி, பழைய புக்கு புது புக்கு அப்படின்னு கூட போயிருந்துருக்கலாம். அதுக்கும் ரொம்ப பழசு ரொம்ப பழசு ரொம்ப பழசு ரொம்ப பழசு அப்படின்னா அகத்தியர் எழுதுனதெல்லாம் எடுத்து வச்சு படிக்க முடியுமா? அது இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? முழுசாக நம்ம எதை படிக்கணும், எங்கே படித்தா நான் ஆன்சர் பண்ண முடியும்? ஒரு நூறு கேள்விகள் கடிக்கிறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு நான் படித்து முடித்து வந்து ஆன்சர் பண்ண அப்படின்னா எதை படிச்சுட்டு வர்றது? இருக்கிற ஒரே சோர்ஸ் ஸ்கூல் புக்கு. அதை தயாரிச்சவங்களான முட்டாள்களா? ஸ்கூல் புக் எஸ்சிஆர்டி புக்ஸை எவ்வளோ குவாலிட்டியாக நமக்கு தயாரித்து கொடுத்துருக்கு. தமிழ்நாடு அரசு கொடுக்கப்பட்ட அந்த புத்தகங்கள் எவ்வளோ கண்டென்ட் ஒர்த்தாக இருக்குன்னு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தெரியும். அவ்வளோ படிக்கிறதுக்கு இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே இருக்குது. படிக்கிறதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு, ஈவன் முன்னாடி இருந்த சிலபஸ்க்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். அதெல்லாமே படிச்சுட்டு பழைய சிலபஸ் கூட ஓரளவு நிறைய பேர் வந்து அதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். மேற்கோள்லாம் படிச்சுட்டு பாடல் வரிகள்லாம் படிச்சுட்டு அதில் கன்ஃபியூஸ் ஆகாதெல்லாம் படிச்சுட்டு கூட ஆன்சர் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ சிலபஸை கம்மி பண்ணுறோம் அப்படின்ற பேரில் சிலபஸை ஒன்று கொடுத்துட்டு அதில் எங்கேருந்து வேணாலும் நான் கேட்பேன், எப்படி வேணாலும் நான் கேட்பேன், இப்போ சுட்டெழுத்துக்கள் கொடுத்துருக்கேன், இல்லை கொடுத்துருக்கூடிய வார்த்தைகள் சொற்கள் பொருட்கள் கொடுத்துருக்கேன், சொல் அகராதி கொடுத்துருக்கேன், அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். சொல் அகராதி எந்த சொல் வேணாலும் நான் கேட்பேன், எந்த கலை சொல் வேணாலும் கேட்பேன், எந்த ஆங்கில வார்த்தைக்கு வேணாலும் நீங்கள் பொருள் தரணும் அப்படின்னா அது எப்படி? எந்த புக்கை படிக்கிறது ஒன்று இருக்குல்ல. நீங்கள் ஸ்கூல் புக்குன்னு எடுத்தாலும் ஆறுலேருந்து பத்துக்குள்ளே, இல்லை பதினொன்று பன்னெண்டு, இல்லை பழைய ஆறுலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டுனா கூட ஓரளவு நம்ம அந்த இருபது புக்கை கவர் பண்ணிட்டு வர முடியும். அதுவே ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். எல்லாரும் படித்த எல்லாருமே அதெல்லாம் தேடி தேடி படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்கு என்ன மீனிங், இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ இதுக்குள்ளே தான் அவங்க கேட்டிருக்கணும். அதிகபட்சமாக போனால் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டாக இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கணும்ல, ஒரு தொண்ணூறு சதவீதமாவது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் கேள்விகள் இடம்பெற்றிருக்கணும்ல. அது எதுவுமே இல்லாமல் மொத்தமாக இருந்தால் எப்படி? அப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்த புத்தகம், அறுபதுல வந்த புத்தகம், எழுபதுல வந்ததெல்லாம் படிக்கணுமா? அங்கே இருக்கக்கூடிய அகராதிகள்லாம் படிக்கணுமா? பாவனா தொகுத்தூத்திய அந்த அகராதியெல்லாம் படிக்கணுமா? இங்கே பாருங்கள், ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை வந்து டிசைன் பண்ணவங்களுடைய நம்பர்ஸ்லாம் நேம்லாம் படிச்சிங்கன்னா அவங்க எல்லாருமே முனைவர்கள், அவங்க எல்லாமே பேராசிரியர்கள். இப்போ இவங்க கொடுத்த கண்டென்ட்லேருந்து கேள்வி கேட்க முடியாதா? ஒரு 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 ஸ்கூல் புக்கை சொல்கிறேன், இந்த பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கேட்கறதுக்கு கேள்வியாக இல்லை. அதை தாண்டி நீங்கள் அங்கே போய் தேடி பிடிச்சி கிழிஞ்சு போன ஒரு புத்தகத்திலிருந்து மறைஞ்சு போன ஒரு சொல் எடுத்து வந்து கொடுக்கணுமா? யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நமக்கு தெரியாத மாதிரி அவங்களுக்கே எதுவுமே இல்லை, கேள்வி வந்து சிலபஸை தாண்டி எடுத்துட்டாங்கன்றது தெரியாத மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறாங்க, இதெல்லாம் சிலபஸ்க்குள்ளே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சிலபஸில் இந்த வார்த்தைகள் வேர் சொல்னு கொடுத்துருக்கோம், அதே போல் சொல் பொருள்னு கொடுத்துருக்கோம், பல சொல் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி கலை சொல் கொடுத்துருக்கோம். அப்போ அது எல்லாமே சிலபஸ்க்குள்ளே தான் இருக்குது, கலை சொற்கள் கொடுத்துருக்கோம், அப்போ அதுக்குள்ளே அது வந்துடும். எந்த கேள்வி எடுத்தாலும் அப்படி வ வரதான் செய்யும்.
எந்த கேள்வி எடுத்தாலையும் சிலபஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எந்த ஸ்டாண்டர்டை படிக்கிறது, எந்த புத்தகத்தை படிக்கிறது, எம்ஏ புக்கை படிக்கணுமா, இல்லை பிஹெச்டி ரெஃபரன்ஸை படிக்கணுமா, இல்லை ரெஃபரன்ஸ் புக்கு தமிழுக்கு எல்லாமே படிக்கணுமா, இல்லை நான் உட்காந்து அகராதி தமிழ் அகராதி இருக்கிற எல்லாத்தையுமே லெக்சிகன் எல்லாத்தையும் படிச்சுட்டு வரணுமா, இல்லை நிகண்ட புத்தகத்தை படிக்கணுமா, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஈவன் தமிழ்நாடு கவர்மெண்ட் டீச் பண்ணக்கூடிய எல்லா பயிற்சி மையங்கள்லையும் கூட இதுக்கான கண்டென்ட் இருக்காது. அப்படி இருக்குது கொஷின் பேப்பர். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா டிஎன்பி ஸ்டூடெண்ட்ஸ் கைட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் இல்லை கவர்மெண்ட்டே கரியர் வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் அதில் இருக்கா கண்டென்ட்? இப்போ கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு எல்லாமே சோர்ஸ் அங்கே இருக்கா, எங்கேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. நம்ம எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்கணும். எங்கேருந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கே தெரியல. அப்போ சோர்ஸ் இருக்கணும்ல, கண்டிப்பாக தெரியும், தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்ச வரலையும் இப்போ இந்த எக்ஸாமில் அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்களோ அது அடுத்து வரக்கூடிய குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும் ஆகாத மாதிரி பார்த்துக்கிட்டா தான் எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எந்த வகையிலையும் பாதிக்காமல் இருக்க முடியும். முடிஞ்ச வரலையும் இப்போ இந்த இஷ்யூவை தெளிவாக அவங்க ஒரு நோட்டீஸோ இல்லை ஒரே ஒரு அறிக்கையிலையோ தெளிவான ஒரு பதில் சொல்லணும். இல்லை தெரியாமல் எடுத்துட்டோம், இல்லை தெரிஞ்சே தான் எடுத்தோம், இல்லை நீங்கள் படிக்கக்கூடாதுன்னே தான் எடுத்தோம், இனிமேல் நீங்கள் படிக்கவே படிக்க ஏதோ ஒரு அறிக்கை தெளிவாக சொல்லிட்டோம். ஏன் இப்படி எடுத்தோம், இல்லை ஏன் சிலபஸ் எப்படி கொடுத்துருந்தோம், சிலபஸ்க்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ சிலபஸ் டென்த்து ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்களே, தெளிவாக எஸ்எஸ்எல்சி தான் கொடுத்துருக்காங்க நூறு கேள்விகள் அப்படின்ட்டு. அப்போ அதில் இந்த வார்த்தைகளை கஷ்டப்பட்டு நூறு கேள்விகள் தாராளமாக எடுக்க முடியும். இதில் நூறு கேள்விகள் சிரமமாக கூட எடுக்க முடியும். சோர்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்திருந்தாலும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்படி தான் அடுத்த எக்ஸாம் படிக்கணும் போல், ஸ்கூல் புக்கில் கொடுக்கப்பட்ட சிலபஸ்க்கே கஷ்டமாக கேட்டிருக்காங்க, ஆனால் ஸ்கூல் புக்கில் இது இருக்குது, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன்னா எல்லாருமே அக்செப்ட் பண்ண போகிறாங்க. ஆறுலேருந்து பன்னெண்டு இல்லை பழைய புக்கு நியூ புக்கு எது எதுக்குள்ளே இருந்தாலும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஓரளவு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு அது எல்லாமே படிச்சிருக்காங்க. இருபது புக்கை படிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட் தான் எல்லாருமே. அது எல்லாத்தையும் விட்டுட்டு படித்த புக்கெல்லாம் தாண்டி வேற எங்கேயோ ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டால், இல்லை அதுலேயுமே தீஞ்சு போன மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் கேட்டால், இன்னும் சொல்லப்போனால் வார்த்தைகள் கொஷின் பேப்பரில் இருக்கிற வார்த்தைகள்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் கேட்கணுமா, அந்த கேள்விகள்லாம் கேட்கணுமான்ற மாதிரி இருக்குது. படிக்கும்போது அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வேறு கேள்விகளே இல்லையா கேட்குறதுக்கு. ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது எத்தனை கேள்விகள் இருக்குது, அவ்வளவும் கேட்க முடியும். அதில் கடினத்தை கொண்டு வர முடியும். இப்போ அடுத்து இருக்கக்கூடிய குரூப் டூக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரிலிம்ஸ்க்கு என்ன மாதிரி கேட்பாங்க? இங்கே பாருங்கள், ப்ரிலிம்ஸ் ஆன எக்ஸாமுக்கு எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? அடுத்து வரக்கூடிய குரூப் டூவுக்கு என்ன படிக்கணும்? எக்ஸாம் ஹால் தான் டக்குன்னு வந்துடும். அதுல இதே மாதிரி தான் கேள்விகள் இருக்குமா? இப்படியே தான் கேட்க போகிறாங்களா? தெரியல. இங்கேயுமே நமக்கு எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்க்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருப்பாங்க.
ஜிஎஸ்க்கான கேள்விகள் டிகிரி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்கல்ல, தமிழுக்கு எஸ்எஸ்எஸ்னா அதுக்குள்ளேருந்து கேட்கணும்ல, அதுலேயே சிரமமாக கேட்க முடியும், கேட்க முடியாதெல்லாம் முடியாது. ஏகப்பட்ட சென்டரில் நீங்கள் எழுதிருப்பீங்க டெஸ்ட் பேட்ச்லாம். அப்படி இருக்கும்போது அதுலேருந்தே சிரமமாக கேட்குறத விட்டுட்டு நான் எங்கேயோ போய் எதையோ எடுத்துகிட்டு வந்து கேட்பேன், நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நீங்களே ஒரு புக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்க. நீங்களே ஒரு ஸ்டடி மெட்டீரியல், தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒரு ஸ்டடி மெட்டீரியல் TNPSC ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கட்டும். இல்லை TNPSC சைட்லேயே இதுலேருந்து தான் நாங்கள் கேள்வி கேட்போம் அப்படின்ட்டு தமிழுக்கு மட்டுமாவது ரெடி பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா தமிழ் தான் பிரச்சனையாக இருக்குது. ஜிஎஸ்னா கூட ஓரளவு படிச்சிடுறாங்க, மேக்ஸ் அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ளே வந்துடுது. அப்போ பழைய தமிழ் சிலபஸ்னால் கூட கஷ்டமான சிலபஸ், அதுக்கு நம்ம இதெல்லாம் ரெஃபர் பண்ணி படிக்கணும் அப்படின்னு தேடி தேடி படித்தாங்க. இப்போ சிலபஸில் வெறுமனே நான் இலக்கணம், சொல்லகராதி, கலைச்சொல், எழுதும் திறன் இந்த மாதிரி கொடுத்துட்டு தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி நான் கேள்வி கேட்பேன், இல்லை அந்த கேள்வி எங்கே இருக்குன்னு நீ தேடுறதுக்கே உன் ஜென்மம் முடிஞ்சு போகணும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டால் முனைவர் பட்டம் வாங்கின ஒருத்தனும் தேடி தான் பிடிக்கணும். இது எப்படி இருக்குன்னா ஏஐயா தேடி பார்த்து ஆன்சர் பண்ணுறதுக்கு அப்படி இருக்குது. எக்ஸாமால் என்ன பண்ண போகிறாங்க? இல்லை குரூப் ஃபோருக்கு இதெல்லாம் தேவையா, குரூப் ஃபோர் போஸ்டிங்க்கு இதெல்லாம் தேவையான்னு யோசிச்சு பாருங்கள். அது TNPSC ஒரு தெளிவான அறிக்கை கொடுக்கட்டும். அதனால் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருங்க. இவங்க போட்ட ட்வீட்டுக்கு ஆன்சர் மட்டும் பண்ணாமல் கூட இன்னும் கேள்விகள் கேட்டு அடுத்த குரூப் டூக்கும் இதே தான் வைப்பீங்களா, இப்படி தான் இருக்குமா? ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் சிலபஸ் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு உணர்த்த பார்க்குறாங்க. தமிழே இனிமேல் படிக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ ஏன் அது வந்து ஒரு ஸ்கோரிங் டெஸ்ட்டாக வச்சுருக்கணும்? தெளிவாக தமிழில் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் தான் நம்ம இருக்கோம். அப்போ தமிழ் படித்த மாணவர்களுக்கு தமிழ் இருக்கும்போது அதில் நூறு வினாக்கள் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நியாயம் இருக்கணும்ல. நூறு கேள்விகள் ஆறுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னும் போது தாராளமாக எழுத போகிறாங்க, கஷ்டப்பட்டு தான் படிக்க போகிறாங்க. ஒன்றும் தமிழ் அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. இந்த சிலபஸ்க்குமே படிக்கணும்னா கஷ்டம்தான். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்த ஒருத்தனையும் நீங்கள் துரத்தி துரத்தி கேள்வி கேட்டு அடிப்போம் அப்படின்னா கேள்வி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் தேடி படிக்கிறேன் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அது எங்கேருந்து எடுக்கிறீங்க? எல்லா கேள்வியும் கேட்கல, ஒரு சோர்ஸ் இருக்கணும்ல. ஒட்டு மொத்தமாக நான் சங்க இலக்கியத்துலேருந்து இன்னைக்கு வரையும் படிக்கணும்னா கூட படிக்க ரெடியாக இருக்காங்க நிறைய பேர், அவ்வளோ கண்டென்ட். ஆனால் அது ஒரு தொகுப்பாக இருக்கணும்ல. அதுக்குள்ளே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ வந்து ஏற்கனவே நான் மார்னிங் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இது படிக்கணும், ஸ்கூலாக இதை படிக்கணும், ஒரு ஒரு சிலபஸ் இருக்குல்ல, அந்த சிலபஸ்லேருந்து கேள்வி கேளுங்க. இப்போ இதெல்லாம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான சிலபஸ், இது படித்தவங்களே இங்கே வந்து ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து போட்டுட்டு கேள்விகள் எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்கன்றத சிலபஸை தாண்டி தான் கேட்டிருக்காங்கன்றத தெளிவாகவே மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுட்டு அவங்களுக்குமே தெரியும், ஆனால் நம்மளை மிஸ்லீட் பண்ணுறாங்க. இப்படி இப்படி இல்லை கரெக்டாக தான் எடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மழுப்புவாங்க, ஏமாற்றுவாங்க. அதை நம்ம விட்டுறக்கூடாது. முடிஞ்ச வரலையும் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தால் தான் அடுத்த குரூப் டூலேயோ குரூப் ஃபோர்லேயோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனை தாண்டி தான் சிலபஸை மாற்றி அதை மாற்றி இதை மாற்றி எல்லாம் மாற்றி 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 நம்மளையே மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச வரலையும் திரும்ப திரும்ப கேட்டே இருங்க. நம்ம கேட்க கேட்க தான் கவனிப்பாங்க, கவனிச்சாங்க தான் மாற்றிப்பாங்க, மாற்ற வச்சு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் கரெக்டான ஒரு சிலபஸில் படித்து கரெக்டான ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்டிங் போக முடியும். ஸோ அதை முடிவு பண்ணிட்டு கரெக்டாக இதை அப்டேட் பண்ணிவிடுங்க. Thank you.